பாஜக குறி வைக்கிறாங்க. அவர் எந்த விதத்துல இங்க இருந்தாங்க? அவர் பாஜக அவர் அந்த ஸ்பாட்ல இருந்தா கிரவுண்ட்ஸ் காட்ட முடியும். எதுக்கு அவசரம் இப்ப கைது கைது பண்ண கண்ணுக்கு கைது பண்ண கைது பண்ணி இப்ப உடனே ப்ரொடியூஸ் பண்ணுங்க. எந்த பருவல வழி வண்டி நடுவுல நிறுத்தி வழிமறைச்சு அவருடைய ரைட் டு மூவ்மெண்ட், அதாவது அவர் வந்து தனி மனிதர் ரோட்ல நடப்பதற்கு தூங்குவதற்கு எல்லா உரிமை இருக்க, அவர் தனி மனித சுதந்திரத்தை தனி மனித அடிப்படை உரிமை எப்படி ரத்து செய்ய முடியும் ஒரு காவல்துறை?
திருப்பரங்குன்றம் இஷ்யூ சம்பந்தமாக நேற்று தமிழக அரசாங்கம் ஒரு மேல்முறையீடு மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு உயர்நீதிமன்றம் மதுரை உயர்நீதிமன்ற கிளை அதை தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. இந்த தீர்ப்பு ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு பாஜகவுடைய மூத்த தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் சிவகங்கையில கைது செய்யப்பட்டிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கைது நடவடிக்கையை? தொடர்ச்சியா அராஜக போக்கோட தமிழக காவல்துறை செயல்படுறதா ஒரு விமர்சனம் இருக்கு.
வணக்கம். திரு எச் ராஜா அண்ணா அவர்களுக்கு நாங்களாம் அண்ணான்னு தான் கூப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடித்தமானவருங்கிறது நல்லா டு the point பேசுவார், அனாவசியமா பேச மாட்டாரு. இப்பதான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மதுரை இது கிளையோடைய அமர்வானது இரு நீதியரசர்கள் அமர்வு தமிழக அரசினுடைய மேல்முறையீடை வந்து தள்ளுபடி செய்துள்ளது. அது வன்மையா கண்டிச்சிருக்கு. அதாவது வந்து நீதிமன்ற ஆணையை செயலாக்க தவறியது காவல்துறை. காவல்துறை மீது ஸ்டிக்மா கொடுத்திருக்கு. அப்படி இருக்குச்சு இன்னைக்கு காவல்துறை. இப்ப நீங்க சொல்றது இது வரைக்கும் நான் வெளியில பார்க்கல, அதிர்ச்சி தகவலாகி இருக்கு. நானும் இப்ப எனக்கு காதுல விழுந்தோன்னே அவரை தொடர்பு கொண்ட எச் ராஜா அண்ணாவை. அவர் சொன்னாரு, இந்த மாதிரி வந்து நான் கந்தன் மலையோட டப்பிங்கோசரம் அந்த படத்தோட இதுக்கோசரம் நான் திருப்ப வழியில போயிட்டு இருக்கிறச்ச சிவகங்கை பக்கத்துல ஏதோ ஊர் சொன்னாரு, திருப்பரங்குன்றம் திருப்பத்தூர் ஏதோ அந்த இடத்துல வந்து போலீஸும் டிஎஸ்பி எல்லாம் அவரை மடக்கி நிறுத்தி வச்சுக்கிட்டு மேல ப்ரொசீட் பண்ண மேல பிரயாணம் செய்ய விடாத தடுக்கிறாங்கன்னு. இது இல்லீகல் டிடென்ஷன். என்ன கிரவுண்டுக்கு அவர் அரெஸ்டும் காட்டல, இந்த நிமிஷம் வரைக்கும் கைது காட்டல, என்ன காரணங்கிறதுக்கான வாரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணல, என்ன காரணம் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்டுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். இப்பெல்லாம் நோட்டீஸ் கொடுத்து தான் கைது செய்ய முடியும் புதிய குற்றவியல் சட்டத்துல. அப்படி இருக்கும்போது எந்த நோட்டீஸும் கொடுக்காம அவரை வந்து இந்த மாதிரி வழிமறைச்சு ஒரு அரெஸ்டே கைது காட்டாம ஒரு அவருக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி ஆயிருக்குன்னு கேள்விப்பட்டேன், உண்மைதானே? அவருக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி ஆன ஒரு ஹார்ட் பேஷண்ட்டை வழிமறிச்சு, அதாவது ரைட் டு மூவ், அதாவது நமக்கு அடிப்படை உரிமை என்னன்னாக்க எந்த இடத்துல வேணா ஒரு தனி மனிதனாக சுதந்திரம் கொடுத்துருக்கு இறையாண்மையில, யார் வேணா எங்க வேணா போகலாம். உங்களுக்கு அரெஸ்ட் காட்டணும்னாக்க என்ன கிரவுண்டோட வாரண்டோட வந்து அவர்கிட்ட இந்த விஷயம் சொல்லி செய்யணுமே தவிர வழி போற வழியில அவரது காரை இடைமறிச்சு அவரை நிறுத்திப்படுறது வன்மையாக கண்டித்தக்க இந்த அளவுக்கு ஆத்திரத்துல தமிழக அரசு இருக்கு. அவர் என்ன குற்றம் புரிஞ்சார்? அவர் அந்த இடத்துல நேற்று இருந்தாரா? நான் கேட்கிறேன். அப்படி இருந்தா கூட இன்னைக்கு உயர்நீதிமன்றம் வந்து அது தவறு என்று சொல்லியிருக்கு. யார் யார் கைது பண்ணிக்கல அது இல்லீகல். எனக்கு அவங்க வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கொடுத்தது இல்லீகல் சொல்லியிருக்கு. ஒரு உயர்நீதிமன்றத்துடைய ஆணையை மறுதளிக்கும் விதமாக தமிழக அரசு எந்த ஆணையும் போட முடியாது. இறையாண்மையில அப்படிதான் இருக்கு. நீதிமன்றங்கள் உச்சக்கட்டத்துல இருக்கிற ஒரு பிரிவு இறையாண்மையில. இந்த நிர்வாகத்துல இருக்கிற இந்த எம்எல்ஏக்கள் இந்த இவங்கெல்லாம் வர ஆட்சி ஆட்சியாளர்களா அஞ்சு வருஷம் வாங்க, அஞ்சு வருஷம் போவாங்க. நீதிமன்றங்கள் நிரந்தரமா இருக்கும். அது மாதிரி காவல்துறை வந்து சிறிய இராணுவம். இன்னைக்கு அங்க பாதுகாப்பு மக்களுக்கு கொடுக்காம அவங்கள பிடிச்சு இழுத்து, அதே மாதிரி கரூர்ல வேடிக்கை பார்த்து அங்கேயே ஒரு கலவரத்தை உண்டாக்கிறாங்க. இங்கே கலவரத்தை இன்னைக்கு ஒரு தனி மனித தாக்குதலாக இன்னைக்கு ஃபுல்லா காலையில இருந்து நீதி அரசர்களை திரு நீதி மாண்புமிகு நீதி அரசர் திரு சி ஆர் சாமிநாதனை, தொல் திருமாவளவன், அப்புறம் கம்யூனிஸ்ட் சண்முகெல்லாம் பேசுறாங்க. இன்னைக்கு பாஜக குறி வைக்கிறாங்க. அவர் எந்த விதத்துல இங்க இருந்தாங்க? அவர் பாஜக அவர் அந்த ஸ்பாட்ல இருந்தா கிரவுண்ட்ஸ் காட்ட முடியும். எதுக்கு அவசரம் இப்ப கைது கைது பண்ண கண்ணுக்கு கைது பண்ண கைது பண்ணி இப்ப உடனே ப்ரொடியூஸ் பண்ணுங்க. எந்த பருவல வழி வண்டி நடுவுல நிறுத்தி வழிமறைச்சு அவருடைய ரைட் டு மூவ்மெண்ட், அதாவது அவர் வந்து தனி மனிதர் ரோட்ல நடப்பதற்கு தூங்குவதற்கு எல்லா உரிமை இருக்க, அவர் தனி மனித சுதந்திரத்தை தனி மனித அடிப்படை உரிமையை எப்படி ரத்து செய்ய முடியும் ஒரு காவல்துறை? இது வந்து வன்மை காவல்துறையை தான் நிச்சயமா வந்து இன்னைக்கு வேற லெவல்ல. இப்ப உடனே நம்ம மதுரை நீதிமன்றத்திலயோ இல்ல அங்க இருக்கிற மேஜிஸ்ட்ரேட்லயோ, நான் இப்ப சென்னையில இருக்கேன், என்னால அங்க போக முடியாது, இமீடியட்டா அந்த காவல்துறை அதிகாரிகள் யாருக்கோ அவங்க ஜீரோ எஃப்ஐஆர் போட்டாகணும். உடனே ஆன்லைன்ல ஜீரோ எஃப்ஐஆர் போட்டு எந்த முகமந்திரம் இல்லாம போலீஸ் வரம்பு மீறுறாங்க. அவன் இன்னைக்கு வந்து செய்ய வேண்டிய கடமையை செய்யலைன்னு சொல்லி வன்மையா கண்டிச்ச பிறகு அந்த ஆத்திரத்துல பொங்கி எழுந்து இன்னைக்கு இந்த பக்கம் திருப்புறாங்க. அவர் என்ன பண்ணாரு? இன்னைக்கு லட்சம் கோர்ட் ஆணை தான் அங்க நடந்திருக்கு, கோர்ட் ஆணை கொடுத்து அங்க போனாங்க. அது கூட இந்து அமைப்போட யாரோ ராஜேந்திரன் அவர் தலைவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. இவர் எந்த விதத்துல என்னத்துக்கு இப்ப வழிமறிக்கிறாங்க? காரணம் என்ன கேட்டு இந்த காரணத்தை பதிவு செய்யலையே, காரணத்தை பதிவு செய்யாம எப்படி வழிமறிக்க முடியும்? தனி மனிதன் சொத்து. இன்னைக்கு நான் உடனே வந்து இது ஹியூமன் ரைட் கமிஷன், இந்த தமிழ்நாடு ஹியூமன் ரைட் கமிஷனுடைய தலைவர் வந்து ஓய்வு பெற்ற மாண்புமிகு நீதியரசர் திரு மணிக்குமார் அவர்கள்ட்ட இந்த பட்டணம் பக்கத்துல இருக்காரு. உடனே அங்க எடுத்துட்டு போக போறோம் நேரா. இது என்ன இது? இது தாலிபான் அரசா இல்ல தமிழக அரசா குடியரசு நாடா என்ன நாடு இது? பாகிஸ்தானோட இது கேவலமா இல்ல போகுது. அவர் எப்படிங்க நீங்க வந்து வழிமறிப்பீங்க? என்ன ரைட் இருக்கு? ஒரு வழக்கறிஞர் நான் கேட்கிறேன், கிரவுண்ட் ஆஃப் அரெஸ்ட் காட்டுனீங்களா? முகாந்திரங்கள் என்ன அதை காட்டுனீங்களா? ரெண்டாவது, அவர் வழியில போகும்போது நீங்க எப்படி தடுத்து நிறுத்தலாம்? அவர் என்ன ஒரு டெரரிஸ்டா இல்ல வேற ஏதாவது அன்லாஃபுல் ஆக்டிவிட்டியில இன்வால்வ் ஆயிருக்காரா? ஏதாவது உங்களுக்கு என்ன என்ஐஏல இருந்து தகவல் வந்ததா? இது பாதுகாப்பு முகமை அதுல இருந்து வந்தது, உடனே அவர் படிங்க சொன்னது என்ன காரணம் வந்தது? என்ன விஷயம் நீங்க பண்றதுக்கு? இது வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாதிரி தகவலா இருந்தா இந்த அரசு இல்லாம என்ஐஏ எல்லாம் வந்து அவங்க சொல்லலாம். ஆனா இன்னைக்கு என்ஐஏ அதிகாரிகள் அங்க இல்ல, அங்க இருக்க லோக்கல் டிஎஸ்பி எஸ்பி தான் சொல்றதா எனக்கு தகவல் வருது. அவர் பதவி பேசினார், நான் உடனே கூப்பிட்டேன். கூட்ட போது ஒரு வழக்கறிஞராக அவருக்கு உதவி செய்யணும்னு கேட்டேன். கூட்ட போது அவர் அங்க நடக்கிறதுமா இங்க சென்னையில இல்லமான்னு எங்கே இருந்தாலும்னா இது வந்து உண்மையாக வண்டிக்கத்தக்க ஒரு பெரியவர், அவர் அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். ஏன் உங்களுக்கு என்ன வந்து இதே உங்க தகப்பனார, அதாவது திரு கலைஞர் அவர்களை மேடம் ஜெயலலிதா அவர்களுடைய அரசு வந்து கை வச்ச போது ஐயோ அம்மா ஐயோ அம்மா என்று கத்தினதான் எங்களுக்கு மறந்து போயிட்டோம்னா பொதுமக்கள் நாங்க கண்ணையில பார்த்துக்கோங்க. அப்ப உங்களுக்கு ஒரு சட்டம் மற்றவர்களுக்கு இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரும் பதில் சொல்லணும். என்னத்துக்கு அவர் பாஜக இருக்காங்கிறதுக்கு நீங்க பாத்தீங்களா, கந்தன் மலையில அவருக்கு டப்பிங் இருக்கு, அவர் ரெகுலர் வேலைக்கு போறாரு. இதுல என்ன தவறு இருக்கு? இல்ல உங்களுக்கு ஏதாவது உளவுத்துறை சொல்லுதா இவர் வந்து தேவையில்லாத டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டியில இன்வால்வ் ஆக போறாரு, தீவிரவாதம் செய்ய போறாரு, அங்க மத கலவரத்தை உண்டாக்க போறாரு, ஏதோ உங்களுக்கு வந்து இருந்தா நீங்க அந்த கிரவுண்ட் அரசை காட்டுங்க, இந்த தகவல் இருக்கு, இந்த கிரவுண்ட் பாரு, முகாந்திரத்தோட எப்படி கொடுக்குற பாருங்கன்னு கொடுத்தாங்களா? ஒண்ணு கொடுக்காம அவர் எப்படி வழிவறிப்பாங்க? இதை வன்மையா கண்டிக்கிறோம். இது உடனே வந்து அவங்க அரசு காட்டலனாக்க அவரை உடனே வந்து அவருடைய வழியில விலகி அவரை சுதந்திரமாக பிரயாணம் செய்ய விடலைனாக்க இது பெரிய அளவுல எடுத்துட்டு போவோம். இப்ப கூட ஒண்ணும் இல்லை, இவங்களுக்கு மட்டும்தான் வந்து நேற்றுக்கு ஜெயச்சந்திரன் நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவருடைய இல்லத்திற்கு சென்று மேல்முறையீடை உடனே விசாரிக்கணும்னு சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கிற மாதிரி நமக்கும் அது பொதுமக்கள் அனைவருக்கும் அதிகாரம் இருக்கு. உடனே அந்த இருக்கிற மேஜிஸ்ட்ரேட் வீட்டுக்கு போய் நம்ம குற்றவியல் சட்ட நீதியரசர்கிட்ட போய் இந்த மாதிரி வழிவரைச்சு எங்களுடைய எந்த இதெல்லாம் படாம சொல்றதுக்கு நூறு சதவீதம் முகாந்திரம் இருக்கு. அங்க இருக்கிற அவருடைய வழக்கறிஞர்கள் செய்வார்கள் நம்பிக்கைப்படுறேன். இல்லாத அங்க வழக்கறிஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், உடனே நீங்க மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இந்த மாதிரி ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி எப்படி வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு இமிடியேட்டா குற்றவியல் சட்டத்தின்படி ஜீரோ எஃப்ஐஆர் உடனே ஃபைல் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா தான் போலீஸ் மேலே வழக்கு பதிவு செய்தால்தான் இந்த மாதிரி அட்டூழியங்கள்ல நிறுத்தப்படும். இல்லாட்டா பொதுமக்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு? அவர் சட்டம் படித்தவர், ஒரு பெரிய ஒரு சிஏவா இருக்கிறவர், ஒரு அனுபவம் இருக்கிறவர், பொது சபையில இருக்கிறவர், அவரை நீங்க எதுவும் இல்லாம நீங்க எதுக்கு வழிமறிக்கிறீங்க? காரணம் என்ன? அரை மணி நேரம் அங்க வந்து அடி வாங்கினோம் சொன்னோன்னே இங்க மாதிரி மறைமுக தாக்குதெல்லாம் பொதுமக்கள் நினைக்க மாட்டாங்களா? ஏங்க நீங்க வந்து உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்துல மேதகு ஆளுநருக்கும் மேதகு குடியரசுத் தலைவருக்கும் எதிராக தவறான ஒரு ஆணையை பெற்றது கொண்டு வந்து விழா நடத்துறீங்க. அதை வந்து இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தோட இறையாண்மை அமர்வாளர் தள்ளுபடி செஞ்சு விட்டது. இது என்ன நடக்குது? அதுக்கு நீங்க தப்பா ஆர்டர் வாங்கிட்டு கொண்டாட போறீங்க. நேர்மையா ஆர்டர் வாங்கி ஏதோ ஒரு பிரிவு வாங்கினா இன்னைக்கு அவர் தர்ம போராளியான்னு அவர்களை எப்படி தாக்குறீங்க? எதுக்கு நிறுத்திருக்கீங்க? என்ன காரணம்? இது உடனே விளக்கம் கொடுக்குமா? காவல்துறையை கையில வச்சிட்டு இருக்கிற முதலமைச்சர் தான் பொது சொல்லணும். அதுக்கு ஆல்ரெடி அவருக்கு வந்து கண்டெம்ட்ல மாட்டிருக்காரு. ஏன்னா கொடுத்த செயலை வந்து காவல்துறை செயலாக்காதனால தான் நேற்று அவ்வளவு விளைவுகளும் கரூர்லயே அந்த விளைவுகள் தான். அதனால காவல்துறை வந்து சில ஆளுங்கட்சியினுடைய கைப்பாக மாறி எதிர்கட்சிகள் யார் யார் இருக்காங்களா அவங்களை அடக்குமுறையை கையாகலாங்க. காலம் தூரத்தில் இல்லை, இது வன்மையா கட்டது, இது விதிமீறல், it is illegal detention. இந்த இந்த இவரை நிறுத்தி வச்சிருக்கிறது சட்டத்திற்கு புறம்பானது, தனி மனித சுதந்திரத்தை ரத்து செய்ததாக காரணம். அந்த ரத்து செய்ததற்கு அதை முயற்சிகளை கை கொண்ட அந்த காவல்துறை உயர் அதிகாரிகள், ஈவன் டிஜிபி ஆல்சோ, அவர் தான் பொறுப்பு மேலாக, அவர் அதை பொறுப்புகளை கையில் வச்சிருக்க துறை அமைச்சர் முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் அத்தனை பேரும் அவங்க பேர்ல ஜீரோ எஃப்ஐஆர் போடணும்.
மேடம், நாளை மறுநாள் வந்து கந்தன்மலை திரைப்படத்துடைய ட்ரெய்லர் ரிலீஸ்க்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த சமயத்துல அவரை கைது செய்ய வேண்டிய அவசியம் என்னன்ற ஒரு கேள்வி எழுதில்ல.
படம் வந்து ரிலீஸுங்கிறது அவருடைய சொந்த படம், அவர் எடுக்கிறார். இப்ப ஆய தமிழ்நாட்டுல ஆயிரத்தி எட்டு படங்கள் ரிலீஸ் ஆகுது. அப்ப வந்து கமல்ஹாசன் கூட தான் இப்ப படிச்சு படம்லாம் எத்தனையோ ரிலீஸ் ஆச்சு. ஏன் அப்ப கமல்ஹாசன் உங்க இதுல இருக்கிறது சில படங்கள் பார்த்தா கான்ட்ரவர்ஷியலா இருக்கும் அவருடைய படங்கள்லாம். அதெல்லாம் அப்ப வந்து அதெல்லாம் வந்து அவர்களெல்லாம் கை வைக்கலையா? எங்க திரைத்துறைங்கிறது படம் எடுப்பது, படத்தை வந்து வெளியிடுவதெல்லாம் தனி மனித உரிமை, ஒரு right to practice, right to trade, right to business. Cinema துறையில வந்து வியாபாரம் செய்வதற்கோ இல்ல தனியார் வியாபாரம் செய்வதற்கோ இறையாண்மையில அடிப்படை உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு தனி மனிதருக்கும். இந்தியாவில் இருக்கிற குடியரசு நாட்டுல இந்தியராக இருக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க சொல்ற கணக்கு வச்சு பார்த்தாலும் அந்த படம் ரிலீஸ் ஆகுது, அவர் போறாரு வரனா அவருடைய தனி உரிமை, இறையாண்மையில கொடுத்திருக்கிற வியாபாரம் செய்வதற்கான உரிமையை கொடுத்திருக்க, அதை செய்ய போறாரு. தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் யார்? நீங்க உங்க காசை போட ஏதாவது படத்தை எடுத்து அந்த படத்தை எடுத்தாரா? அதை எடுத்தாரா? அவருடைய உரிமையில அவர் செய்கிறாரு. அதை தடுத்து நிறுத்துவதற்கு அது என்ன? அந்த படம் உங்களுக்கு வந்து தணிக்கை போக போகுது, சென்சார் போர்டுல அவங்க பாக்குறாங்க. நீங்க வந்து ரிலீஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாது, நீங்க அதுக்கு நடவடிக்கைங்க. இது எப்படிங்க? நீங்க சில காலங்களுக்கு முன்பு ஒரு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆவதற்கு தடை பிடிச்சாங்க, எல்லா தியேட்டர்லையும் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது உச்ச நீதிமன்றம் கேட்டது, எங்க இப்ப ரிலீஸ் பண்ணுவது பண்ணாம இருப்பதெல்லாம் அவங்களுடைய வியாபாரிகள் செய்கிற அந்த புகைப்பட அந்த திரைப்படத்தை எடுக்கிற விநியோகஸ்தர்களுக்கும் அந்த தியேட்டர் எடுக்கிறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம், நீங்க யார் தலையிடுவதற்கு கேட்டது. அப்ப அந்த விநியோகஸ்தர்கள் பயம் என்னன்னா அவங்க பாதுகாப்பு உங்களை தாண்டி இருப்பாங்க, நீங்க எப்படி பிளாக்கெட் ஆர்டரா போட்டு நிறுத்துவீங்க ரிலீஸ் சொல்லி கேட்டது. எனக்கு சட்டுன்னு படம் ஞாபகம் வரல. அந்த மாதிரி உச்ச நீதிமன்றம் வன்மையா கண்டிச்சிருக்கு தமிழக அரசை. மற்ற மாநிலங்களை திரையெடுப்பது உங்க மாநிலத்தை பத்தி என்னன்னு கேட்டது. அதே மாதிரிதான் இப்ப படத்தை அவர் வந்து அந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண போறாரு, அல்ல அதுக்கான நடவடிக்கைகள், அது அவருடைய ரைட் டு பிசினஸ், அவர் படம் எடுப்பதற்கான கொடுக்கப்பட்ட சொந்த அடிப்படை உரிமை செயலாக்க போறாரு. இதை தடுத்து நிறுத்துவதற்கு அது முகாந்திரமா காரணமா? சரி, அப்படி முகாந்திரமா இன்னைக்கு அந்த கிரவுண்ட் ஆஃப் அரெஸ்ட் கையில கொடுத்துருக்காங்களா? நீங்க வாரண்ட் கொடுத்துருக்காங்களா அவர் கையில? சொல்லுங்க. எதுக்கு நடு ரோட்ல எடுத்துன்னு நடு ரோட்ல ஏதோ டெரரிஸ்ட் தப்பிச்சு போற மாதிரி இல்ல மடக்கியிருக்காங்க? என்ன இது என்ன ஊபாவா? ஊபா அவரை அரெஸ்ட் பண்றாங்களா? நான் கேட்கிறேன், என்ன அர்த்தம் இது? இது வன்மையா கண்டிக்கிறோம். அவருடைய நன்மதிப்பை கெடுத்து இருக்குது இன்னைக்கு காவல்துறை. அதற்கான பனிஷ்மெண்ட்டும் அவங்க வந்து எஃப்ஐஆர் போட்டு நம்ம க வந்து அவர் பேர் புகாரை அளித்து இவர்கள் செய்யணும். நீங்க நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, யாரையோ அவதூறு பேசுறதா வந்து யாரோ ஒருத்தர் வழக்கு போடுறாங்க அவர் மேல, அவங்களுக்கு முகாந்திரமே கிடையாது.
இல்ல, மதுரை மதுரை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை திசை திருப்புறதுக்காக இது போன்ற கைது நடவடிக்கை எடுக்கிறாங்களோன்ற ஒரு சந்தேகம் வருது.
திசை திருப்பல, வன்மை வன்மையை வெளிப்படுத்துறாங்க. அவங்க தோற்று போய்விட்டார்கள். இன்னைக்கு மதுரை நீதிமன்றம் தெள்ள தெளிவாக காவல்துறை செயலளிக்க மறுத்து விட்டது. அதனால தான் சிஎஸ்எஃப் வந்து இன்னைக்கு நீதிபதி அவர்கள், நீதி அரசர் மாண்புமிகு நீதியரசர் திரு சுவாமிநாதன் அவர்கள் வரவழைத்து அவர்களுக்கு ஒரு ஆணையை பிறப்பித்து அதை செயலாக்க வைத்தார். இன்னைக்கு காவல்துறை செய்ய வேண்டிய காரியத்தை செய்யறதுக்கு மறுக்கிறாங்கனாக்க அடுத்த அதிகாரம் இருக்கிற உச்சகட்டத்துல இருக்கிற ஒரு காவல்துறையை ஒரு பிரிவை வந்து அவர் பயன்படுத்துறாரு. உயர் உயர்நீதிமன்றம் நீதிமன்றங்களுக்கு வானளாவிய அதிகாரம் உண்டு. ஒருத்தருடைய உரிமை ரத்து செய்யப்படுமே ஆனால் அதை செயலாக்குவதற்கு எந்த அளவுக்கு வேணாலும் நீதிமன்றங்கள் போகலாம். இப்ப அறிவழகன், பேரறிவாளன் அவங்களெல்லாம் எப்படி வெளியில வந்தாங்க? ரொம்ப ராஜீவ்காந்தி கொலை வழக்குல இருந்து கான்விக்டா இருந்தவங்க, ஆயுள் தண்டனை பெற்றவங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரொம்ப நாள் இருந்துட்டாங்க, கொஞ்ச நாள் நாங்க வெளியே அதை கன்சிடர் பண்ணி எங்களுடைய அதிகாரத்தை நீடித்து அவர்களை வெளியில் விடுவோம். அன்னைக்கு ஏர்போர்ட்ல போய் போட்டு துண்டை போட்டு ஷாலை போட்டு வரப்பட்டது திரு ஸ்டாலின் அவர்கள். அப்ப இந்த உயர்நீதிமன்றம் தன்னுடைய அதிகாரத்தை, உச்சநீதிமன்ற அதிகாரத்தை நீட்டி அவர்களுக்கு உதவி செய்த போது ஏற்றுக்கொண்டார்கள். இன்று உயர் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையானது தன்னுடைய அதிகாரத்தை நீட்டி இன்னைக்கு மதத்தை மத தன்னுடைய கலாச்சார உரிமையை பயன்படுத்துவதற்கு கொடுத்த உரிமையை ரத்து செய்த தமிழக அரசுக்கு செய்யணும் சொல்லி அவங்களுடைய உரிமையை மீட்டெடுத்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொன்னதை செயலாக்கம் செய்ய மறுத்த தமிழக அரசுக்கு ஒரு குட்டு வைக்க தன்னுடைய அதிகாரத்தை நீட்டி உயர்நீதிமன்றம் இன்னைக்கு சிஐஎஸ்எஃப் அமைச்சது. அது தவறு இல்லைன்னு அமர்வு சொல்லிடுச்சு. அதனுடைய இவங்களுடைய பெருத்த ஒரு அவமானமாக அவங்க கருதி தான் இன்னைக்கு இந்த வன்மையில இறங்குறாங்க. ஏன்னா கந்தமாயங்கிறது உடனே இவரை பண்றது என்னுடைய விருப்பங்க, என்னுடைய கடவுள் முருகன், நான் தொழுவேன், அவரை பற்றி திரைப்படம் எடுப்பேன், நீங்களே தடுத்து நிறுத்துவதற்கு. இன்னைக்கு நாகூர்ல கந்தூரி போயிட்டு இருக்கு, இஸ்லாமியர்கள் போய் தொடராங்க. பக்கத்துலயே நாகப்பட்டினம், அங்கிருந்து ரொம்ப அஞ்சு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் அங்க இந்துக்கள் இருக்காங்க. அது பக்கத்துல வேதாரண்யம், சரி வேளாங்கண்ணி, அங்க கிறிஸ்தவர் இருக்காங்க. யாராவது ஏதாவது தொந்தரவு பண்ணாங்களாங்க? யாராவது அங்க மக்கள் ஒற்றுமையா தான் இருக்காங்க. சில வாக்கு அரசியலுக்கோசரம் இந்த மாதிரி அரசியல்வாதிகள் மக்களிடையே மத நல்லிணக்கம் வர வராதபடி பிரச்சனையை மத கலாபரத்தை விட கலவரத்தை உண்டாக்கி இன்னைக்கு காவல்துறையினால தான் இந்த திருப்பரங்குன்றத்தை இந்த விளைவுன்னு சொல்லி இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துடைய இருவர் இருக்கிற அமர்வு வந்து சொல்றது. அதே மாதிரிதான் கரூர்ல நடந்திருக்கு எல்லா இடத்துலையும் காவ அதே மாதிரி வந்து அந்த அஜித்குமார் இறப்பதற்கும் காவல்துறை ஆட்களை போட்டு அடிச்சு கொன்னாங்க. இது எங்க போகிறது? பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறை அவர்களே காரணகர்த்தாவாகி மக்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்குமானால் இது என்ன விளைவு? அங்க செஞ்சது போக இன்னைக்கு தனி மனிதராக அவர் சென்று கொண்டிருக்கும் போது அவரை வழிமறித்ததன் காரணம் என்ன விளக்குமா தமிழக அரசு? பொறுப்புத்துறை அமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்வாரா? இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் இது சொல்றாரு, அவர் நேற்றுக்கு மழை பெய்யுது, இங்க மக்கள் தத்தளிக்கிறாங்க, அங்க அவருடைய தெருவில் ஒரு டிராப் தண்ணி இல்ல, வீடியோ போட்டிருக்காங்க யாரோ. இதுதான் செயலாக்கமா? எப்படி உங்களுக்கு தனி மனிதன் உங்களை பாதுகாத்துக்கிறீங்க, அவர் தனி மனிதன் தன்னுடைய ரைட் டு பிசினஸ் வியாபாரம் செய்வதற்கான உரிமையை செய்யறதுக்கு போறாரு, நீங்க தடுத்து நிறுத்துறீங்க. அவர் எந்த இன்னைக்கு எந்த தீமையை செய்தார், எந்த குற்றத்துல காலடி வைத்தார் சொல்ல முடியுமா? ஏன் என்னை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை உடனடியாக அவரை வந்து விடுதலை பண்ணிட்டாங்கன்னா என்ன தெரியல, விசாரிக்கிறோம். அப்படி பண்ணவில்லை ஆனால் இன்று நிச்சயமாக ஹியூமன் ரைட் கமிஷனுக்கு நாங்க போறோம். இப்ப அதை எடுத்துக்கொண்டு போய் சொல்ல போறோம். இதுதான் எங்களுடைய முடிவு.